Recording started.
Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்காலிலிருந்து ரம்யா. குறள் இனியவை கூறல் அதிகாரம், குறள் எண் நூறு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றே. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இந்த உலகத்துல எவ்வளவோ நல்ல வார்த்தைகள்லாம் இருக்கு. நல்லா இருங்க, வாழ்த்துக்கள், நலமா இருங்க, அது மாதிரி சொல்லிட்டு நிறைய நல்ல வார்த்தையெல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சில பேர் வந்து வாயை திறந்தாலே காது கொடுத்து கேட்க முடியாது. அவ்வளோ அசிங்க அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. காதெல்லாம் நமக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஏன்டா இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னு ஆயிடும். சில பேர் அப்படி பேசுவாங்க. அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு வந்து இந்த உலகத்துல நல்ல வார்த்தைகள்லாம் இருக்கு, அப்ப அதை விட்டுட்டு ஏன் இந்த மாரி கெட்ட வார்த்தைகளை பேசுறாங்க, அது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னா, இனிய இனிய நல்ல இன்பமான சுவையுள்ள ஒரு பழத்தை திங்கிறத விட்டுட்டு ஆஹ் சுவையே இல்லாத ஒரு காயை திங்கிறதுக்கு சமம் அப்படின்றாரு. இப்ப வந்து வாழைப்பழம் இருக்கு, வாழைப்பழம் நல்லா இனிமையா இருக்கும். அதை விட்டுட்டு வாழைக்காய் தின்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரின்றாரு வள்ளுவர். உம் என்ன குறள்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி, வணக்கம்.
Stop button.